மக்களே இங்கே பாருங்கள், இதாங்க குருவி ஆடு. ஒரு நண்பரை வந்து பார்த்தீங்கன்னா குருவி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். சரி, இந்த என்னடா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதில் என்ன யூஸு, இதில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆடு பார்த்து பார்த்தே ஆகணும். பார்த்தீங்கன்னா நல்லா சரியான வெயில், அந்த வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா புங்க மரத்தை நல்லா நிழல்ல பார்த்துக்குவாங்க. பாருங்க, நல்லா அப்படியே குழு குழு குழுன்னு ஏசி மாதிரி இருக்குது. அந்த ஏசி காற்றுல சும்மா அப்படியே சொல்கிறது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இளப்பாருதுங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது மீதி ஆடுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அங்கங்கே பெய்த்தின்னு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த ஓட வாரமாக கொஞ்சம் தண்ணிலாம் இருக்குது, அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் நிறைய பேர் பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது கம்பளிக்கும் யூஸ் ஆகுது, இந்த முடியெல்லாம் சொட்டருக்கு இந்த மாதிரி நிறைய யூஸ் ஆகுது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மேய்க்கிறாரு சொல்லி அவர்கிட்ட கேட்கலாம். அவர் என்ன வச்சுக்கோங்களேன், வாய்ஸ் மட்டும் நான் வாய்ஸ் மட்டும் போதும், எனக்கு வந்து மூஞ்சி பேஸ் காட்டாதீங்க அப்படின்ட்டாரு. அதனால் அவர் கஸ்டமர் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் நாமளும் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு மாறாமல் பண்ணக்கூடாது இல்லையா, தப்பு தானே. ஆ ப்ரோ சொல்லுங்கள், எப்போ இந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் ஒரு பத்து அஞ்சு வருஷம் மேய்க்கிறேண்ணா.
பதினஞ்சு மேய்க்கிறீங்களா?
ஆ
இந்த குருவியாடுல என்ன பெனிஃபிட் உங்களுக்கு மேய்க்கிறதுல?
இது இந்த ஆடு வந்து குட்டி போட்டால் ஒரு ஆறு மாதத்துக்கு குட்டி போடுண்ணா.
ஆறு மாதம் சொல்கிறது தான் குட்டி போடுங்க.
ஆ குட்டி போடும்.
ஆ,
அந்த குட்டி மேக்ஸிமம் மூணு மாதம் வளர்த்தாவே ஐயாயிரம் பக்கம் போவோம்.
ஒரு குட்டி மூணு மாதம் வளர்த்தா ஐயாயிரம் பக்கம் போகும்.
ஆ போவோம்.
ஆ,
அப்புறம் இந்த ஆடு சாணங்கள்லாம் இயற்கை உரமாக பயன்படுத்துவோம். இது இது விவசாயத்துக்கு இயற்கை உரமாக.
எதுக்கு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? விவசாயத்துக்கு இயற்கை உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்களா?
ஆ ஆ அந்த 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 சாணம் போட்டால் நல்லா இயற்கை செடிகள் நல்லா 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 மகசூல் கொடுக்கும்.
நல்லா இது அந்த செடியெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஆ
காய்கறி நல்லா கொடுக்கும்.
ஆ அது அது மட்டும் தானே, இன்னும் வேறு எதனா இருக்குங்களா?
அது இல்லாமல் கேஸு மூலமாக அது கூட பயன்படுத்தலாம்.
கேஸுங்களா?
ஆ அந்த இந்த ஆடு சாணம் மாடு சாணம் பயன்படுத்துகிறாங்கல்ல, அது பயன்படுத்தலாம்.
அது கேஸ் கூட பயன் யூஸ் ஆகுதுங்களா? ஆமாம்,
ஆனால் நாங்கள் பயன்படுத்துறதில்ல.
நீங்கள் பயன்படுத்துறதில்ல, ஒன்லி வந்து நம்ம விவசாயத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறீங்க.
ஆ ஆமாம், விவசாயம் மேலே பயன்படுத்துங்க.
ஆ, வேறு என்ன இதுக்கு யூஸ் ஆகுது?
ம்
அந்த முடியெல்லாம் அந்த கம்பளிக்கெல்லாம் யூஸ் ஆகுதுங்களா?
அது இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த முடியெல்லாம் எட்டு மாதிரி கம்பளி செய்வாங்க.
ஆ,
இப்போ இந்த மாதிரி இது இந்த முடியெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் ஆகுறதில்ல, யூஸ் பண்ணுறதில்ல.
இந்த அப்புறம் அந்த ஆடுகளை வந்து ஏ குடிங்க நல்லா டேஸ்ட்டு காட்டுக்கு குடிங்க டேஸ்ட்டு நல்லா இருக்கும் கறி.
ஓ, இந்த வேக்காட்டுக்கு வந்து இந்த குருவி ஆடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும், அதாவது கூலிங்காக உடம்புக்கு கூலிங்காக இருக்கும்.
ஆ டேஸ்ட்டாக குடிங்க. ஆமாம்
அதனால் மக்கள் வந்து இது பெரும்பாலும் விரும்பி சாப்பிட்றாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ இந்த ஒரு ஆடு, இந்த குருவி ஆடு என்ன ரேட்டு போகுதுங்க இந்த இன்னைக்கு காலகட்டத்தில்?
இந்த காலகட்டத்தில் ஒருத்தவ ஆடு வசதியை பொறுத்துனா ஒவ்வொரு ஆடு பொறுத்து வாங்கிக்குவாங்க.
ஆ ஆ
மேக்ஸிமம் இந்த இந்த ஆடு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போவோம். இதோட பெருசாக பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் போவோம்.
ஒரு ஒரு ஆடை பொறுத்து ரேட்டு.
ஆமாம்.
அதாவது கொஞ்சம் பெருசாக இருந்தால் பாஞ்சாயிரம், இல்லைன்னா ஒன்பதாயிரம், அதாவது பத்தாயிரம் குறை இல்லாமல் ஒரு ஆடு விற்கிது இன்றைக்கி காலகட்டத்தில் மார்க்கெட்டில்.
ஆ ஒன்பதாயிரம் பத்தாயிரம். ஆ ஆமாம் ஆமாண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு இன்றைக்கி ஒரு உங்ககிட்ட எவ்வளோ ஒரு ஆடு வச்சுக்கோங்க? ஒரு இரு முப்பது கோடி இருக்கா?
முப்பத்தஞ்சுக்கு தானே.
முப்பத்தஞ்சு இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
இதே நீங்கள் தொழிலாக பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம் இது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
வேறு எந்த தொழிலுக்கும் போகிறதில்ல.
இல்லை
ஆ ஓகே ஓகே. அப்போ நீங்கள் இதெல்லாம் எங்கே பராமரிப்பு நீங்கள்? இப்போ வீட்டு வீட்லேயே இல்லை இப்போ நீங்கள் சும்மா இப்படி காட்டுலேயே மேய்ச்சிக்கிங்க?
அவசரமான கா காட்டில் விட்டிங்களே பிள்ளைக்கு தான் நல்லா விட்டு நல்லா பேசிக்கணும்.
ஆ நல்லா மேய்ச்சிக்கிங்க.
ஆமாம்.
Okay okay. இப்போ நிறையா அந்த செம்பரி ஆடு, இந்த வெள்ளாடுலாம் வந்து இருக்கு இல்லையா, அதுக்கும் இதுக்கும் என்ன பெனிஃபிட் இருக்குதுங்க?
ஆமாண்ணா. அது வந்து காட்டு மழை எதுனாலும் தாங்குனா இது கொஞ்சம் தாங்காது.
ஆ ஆ
அது மட்டும் எல்லாம் வெள்ளாடு வந்து நல்லா அதிகம்.
ஆ
இது அது மட்டும் கொஞ்சம் கம்மி.
கம்மி.
விளையாடுன்றது இது ஆனால் அது ஒன்றும் கொஞ்சம் அதிகம்.
ஆ செம்பரி ஆடு கொஞ்சம் அதிகம் அது.
ஆமாண்ணா. ஆ அதோட கொஞ்சம் கம்மி.
ஆ
இதோட கொஞ்சம் வெள்ளாடு கொஞ்சம் அதிகம் மேக்ஸிமம் விலை ரேட்டு
ஆ வெள்ளாடு இதோட மேக்ஸ் மேக்ஸிமம் கொஞ்சம் ரேட்டு ரேட்டு.
ரேட்டு. ஆமாம்.
ஆனால் கறின்னு பார்த்தீங்கன்னா இதுதானே நம்மள நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் கூலிங் இல்லையா?
இதா இது ஆனால் இங்கே அம்பாலும் மேக்ஸிமம் இது சாப்பிட மாட்டாங்கண்ணா.
சாப்பிட மாட்டாங்க.
கேரளா சைடு அதிகம் மேக்ஸிமம் இது உண்டு.
இது எந்த சைடில் அதிகமாக சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க?
கேரளா சைடுண்ணா.
கேரளா சைடு மட்டும்தான்.
ஆமாம். ஆ
இங்கே வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து இங்கே வந்து யாரும் விரும்புறது கிடையாது.
ஆஹா
மேக்ஸிமம் வந்து வெள்ளாடு செம்பிளாடு மட்டும்தான். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் மக்கள் யாரும் விரும்புறது கிடையாது.
ஆமாம்.
எல்லாம் மீதி பூரா பார்த்தீங்கன்னா கேரளா அந்த சைடில் மட்டும்தான் இதில் மேக்ஸிமம் சாப்பிட்றாங்க, விரும்புறதில்ல.
ஆ இங்கே வந்து அவ்வளோ விரும்புறதில்ல. ம் ம் எஸ் தமிழ்நாடு கூட அவ்வளோ வரல.
எல்லாம் இந்த வெள்ளாடு இந்த செம்பரி ஆடு மட்டும்தான்.
நல்லா மட்டும் தான் இங்கே மேக்ஸிமம் அதிகம் விரும்புகிறாங்க.
ஓ வெள்ளை அதிகம் விரும்புகிறாங்க.
ஆ
நீங்கள் இது வளர்த்து நல்லா ஒரு ஒரு ஐம்பது கால் ஆடு ஒரு இரு ஒரு நூறு கால் ஆடு ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம் ஆ அது எங்களுக்கு கொஞ்சம் அடிமுடி ஆச்சுன்னா கொஞ்சம் அரைவாசி விற்றுட்டு மிச்சம் மீதி அரைவாசி குட்டி போச்சுன்னா திருப்பி ஆ
விற்றுருவீங்க. ஒரு ஐம்பது ஒரு நூறு கால் ஆடுனா ஒரு ஐம்பது கால் ஆடு விற்றுட்டு
அப்புறம் குட்டி போச்சுன்னா அறுவடை பண்ணிக்குவோம் கொஞ்சம்.
மறுபடியும் குட்டி போட்டுச்சா நீங்கள் ஒரு மறுபடியும் உற்பத்தி பண்ணிக்குவீங்க.
ஆ எடா குட்டியெல்லாம் விற்றுருவோங்க.
ஆ ஓ கெடா குட்டி மட்டும் விற்றுருவீங்க.
ஆட்டுக்குட்டி மட்டும் அப்படி பண்ணிக்குவோங்க. ஆ சார்.
கெடா குட்டி இன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுங்க ப்ரோ?
என்னோட ஐயாயிரம் பக்கம் போகணும்.
ஒரு குட்டி ஐயாயிரம் போகுது.
ஆ
அது பிறந்த எத்தனை மாதத்துல ஐயாயிரம் போகுது?
மூணு மூணு மாதம் மேக்ஸிமம்.
மூணு மாதம் மேக்ஸில் ஒரு ஐயாயிரம் ஒரு குட்டி.
ம் ம்
ஓகே ஓகே. அதே பொட்டை குட்டியாக இருந்தால் என்ன ரேட்டு போகும்?
மாட்டுக்குட்டியாக தான் நான் மூணாயிரம் பக்கம் போகணும்.
நாலாயிரம் பக்கம் போகும்.
மூணாயிரம் மூன்று
மூன்றரை. Okay okay. அப்போ இவனா பொட்டை குட்டி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் கடா குட்டி ஏன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது?
அதுக்கு என்னோட அன்பு ஒரு வருஷம் வளர்த்து விற்றாங்கன்னா அது பத்தாயிரம் அஞ்சாயிரத்துக்கு இருக்கு ரேட்டு போன கிடாய்.
ஓ, அது வளர்த்து விற்றுருவாங்க.
ஆ
அதாவது ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்தில் கொஞ்சம் பெருசாச்சுன்னா அதை அதை வளர்த்து விற்றுருவாங்க.
ஆ அது அது மாதிரி ரேட்டு கொஞ்சம் அதிகமாகும்.
கிடா அது அது ரேட் அதிகமாகும். அது பொட்டை குட்டினா கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும்.
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்கள் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலி இல்லை இது அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் மட்டும்தானா?
என் ஃபே ஃபே ஃபேமிலியாண்ணா.
உங்கள் ஃபேமிலி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
ம் மேலே இருக்குதுண்ணா.
வீடு இங்கே தானுங்களா? மேலே வீடு மேலே இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் படிக்கல எங்கேயும் போகிறதில்ல.
டிகிரி முடிச்சுங்கண்ணா.
டிகிரி முடிச்சு இதே தொழில் இறங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ம் அங்கங்கே வேலைக்கு போனால் ஒவ்வொருத்தர் கால் சொல்கிறத நம்ம கையால் செய்கிறதா இருக்குது.
ஆ ஆ
அந்த மாதிரி எனக்கு அடிமை செய்ய நம்மளுக்கு அவசியம் இல்லை.
ஆ
அப்போ நம்ம சொந்தமாக நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம
ஆ ஓ, அப்போ நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு சொந்தமாக தொழில் ஆரம்பிச்சுட்டு உங்கள் ஆட்டிலே நம்ம பிஸ்னஸ் நல்ல ஒரு ஆடு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டீங்க.
ஆ ஆ நான் ஒருத்தர்கிட்ட போனால் கை கட்டி வேலை செய்யணும்.
ஆ
இது நம்மளே ராஜா நம்மளே மந்திரி மாதிரி நம்மளே அந்த மாதிரிண்ணா.
ஆ Okay okay. அப்போ நீங்களே வந்து யார்கிட்ட போய் நம்ம வேலை செய்யக்கூடாது, நாமளே வந்து ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், யார்கிட்டையும் கை கட்டி நிற்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம சுய தொழில் நிற்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி இறங்கிட்டீங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாண்ணா.
என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க ப்ரோ நீங்கள்?
பி பிஎஸ் சிக்ஸ்ண்ணா.
பிஎஸ் பிசிக்ஸ் முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
Oh my god, B S physics முடிச்சுட்டு ஆடு தொழில் இறங்கிருக்கீங்க.
ஆமாம்.
பாராட்டுக்குரிய விஷயம்தான். சரி, ஓகே ஓகே ப்ரோ. இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது ப்ரோ?
இருபத்தஞ்சுண்ணா.
இருபத்தஞ்சாவது. உங்கள் பேர்?
சரவணகுமார்ண்ணா.
சரவணகுமார். ஓகே, நன்றி ப்ரோ, நன்றி. நீங்கள் இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks. Okay bro, நன்றி.